இப்படி வந்து இங்கே தான் கீழே வரணும். ஆ, பேசுங்க.
Hello friends, welcome to Gowri's Home. இன்னைக்கு நம்ம வந்து வெந்தய தோசைக்கு எப்படி வெந்தய தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து வெந்தய தோசைக்கு 3 இந்த சுட்டி 3 உலக்கு எடுத்திருக்கிறேன். புழுங்கல் அரிசி நான் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நீங்க வந்து இட்லி அரிசி, இட்லிக்கு போடுற அரிசி எடுத்துக்கலாம், இல்லை எந்த அரிசி வேணாலும் உங்க பிரியம். பச்சை அரிசி இல்லை புழுங்கல் அரிசி 3 சுட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் இதுல. அதே மாதிரி இந்த ஸ்பூன்ல நான் வந்து கருப்பு உளுந்து போட்டிருக்கிறேன். நீங்க வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன்ல வந்து நல்லா நல்லா எடுத்துக்கணும். ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சிருக்கிறேன். அப்புறம் இதே மாதிரி இதுல 3 ஸ்பூன் ஃபுல்லா எடுத்துக்கணுங்க. இப்படி ஃபுல்லா எடுத்துக்கணும். 3 ஸ்பூன் வெந்தயம், 3 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து முதல் நாள் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஊறணும். நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு இப்ப மாவும் நான் ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். மாவு வந்து புளிச்சாச்சு. காலையில ஆட்டி வச்சிருந்தேன். இப்ப நைட் நான் தோசை ஊத்த போறேன். தோசை ஊத்தும் போது எப்படி வருதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? பார்ப்போம். இப்ப தோசை ஊத்திடலாம். இப்படிதான் ஊத்த முடியும், ரொம்ப லேசாலாம் ஊத்த முடியாது. ஏன்னா அந்த வெந்தயம் இருக்கிறதுனால வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகும். கொஞ்சம் இப்படி கெட்டியா தான் ஊத்த முடியும். எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா பாருங்க. இப்ப திருப்பி போடுறோம். நல்லா அப்படியே மெரூன் கலர்ல வந்துருக்குது பாத்தீங்களா? வெந்தயம் கலந்ததுனால அந்த கலர் அப்படியே மாறி வரும். நல்லா புது புதுன்னு வெந்து மாவு அப்படியே புது புது புதுன்னு இருக்குது. தோசை அப்படியே ஸ்மூத்தா இருக்கும். வெந்தய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்க இதுக்கே தக்காளி சட்னி வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். கார சட்னி வச்சுக்கலாம். எங்க வீட்டுல வந்து காலைல வச்ச வெண்டைக்காய் குழம்பு இருந்ததுனால நான் வெண்டைக்காய் குழம்பு வச்சுட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி பண்ணிட்டேங்க. செமையா இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சமையல் வீடியோக்கு Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.